SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான அழகில் சிறந்த பக்காவான ஜோடி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கிடாரிகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவைத்திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ. முதலாவதாக நாம் இந்த காரிச்சட்டை மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த காரிச்சட்டை மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு 4 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரி, ரொம்ப ஒரு அட்டகாசமான அழகில் விற்பனைக்கு வந்திருக்கு. 4 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த ஈத்துக்கு கறவை தாராளமாக மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரெண்டாம் ஈத்துக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சூப்பர் குவாலிட்டியில் பக்காவான ஒரு மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. சும்மா சூப்பராக மாட்டை கழுவி என்னமா மெருகேற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல நீட்டு போக்கில் நல்ல எலும்பு கணத்தில் இளம்பொருளாகவும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அடுத்த ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருமாடாக நல்ல உயரத்தில் நல்லா நீல நெட்டில் அமைஞ்சிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய மடி இன்னும் இது டபுள் ஆகி 10 நாள் கழித்து கண் இறங்கும். 15 லிட்டர் தலைச்சனுக்கே கறவை எடுக்கிற அளவுக்கு நல்லாவே கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நல்லாவே நல்ல ஒரு வளமான காம்பை அமைஞ்சிருக்கு. ரோஸ் அண்ட் பிளாக் நிறம் கலந்த காம்பாவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 64,500 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஐயனார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். வீடியோவில் இன்னொரு காரி சினை மாடு இருக்குங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. மிஸ் பண்ணாமல் அந்த மாட்டையும் பாருங்கள். கண்டிப்பாக ஜோடி மாடுகளை தான் எடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க.
இது ஒரு சூப்பர் சைஸ் காரி மாடுங்க. சும்மா குதிரை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. செம்ம குவாலிட்டியான ஒரு கிடாரி. என்ன ஒரு அழகில் இருக்குது பாருங்கள். மாடு சும்மா மினு மினுன்னு தக தகன்னு அப்படியே மின்னுது. அவ்வளோ ஒரு அழகான மாடாக இருக்குது. நல்ல ஒரு பாடி வெயிட்டில் இருக்குது, நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாடுமே 4 பல்லு தலைச்சங்கிடாரி தாங்க. சூப்பர் குவாலிட்டியில் 2 மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல ஒரு தரமான மாடுகளாக இருக்குது. ஒரு ஜோடி மாடு வாங்கினாலும் ஒரு பண்ணையாளர்களுக்கு தாராளமாக எடுக்கலாம். வீட்டு தேவைக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். சூப்பரான விலை சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாமே இந்த 2 மாடுகள்கிட்டையும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ஒரு 10 நாளாவது தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. மாடு எங்கன்னா தானம் கொடுக்குறதுனா கூட கொடுக்கலாம். அவ்வளோ அழகான ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல பேக் வெயிட்டில் இருக்குது. அருமையான உடல் அமைப்பில் இருக்குது. நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. என்கிட்ட காசு இருந்தால் இந்த 2 மாட்டையுமே நானே வாங்கிடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான உடலமைப்போடு நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 13லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுவும் அடுத்தடுத்து இது கறவை மாறுபடும். கண்டிப்பாக விடாத கறக்கும். நல்ல ஒரு பால் வர்க்க மாடுகளாகவே தெரியுது பார்க்கறதுக்கு. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் வீடியோவில் காட்டிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு. அந்த முதுகு எந்த அளவுக்கு அகலத்தில் இருக்குது, மடி அமைப்பு எந்த அளவுக்கு நல்லா எடுத்திருக்கு, 4 காம்புக்கான இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது, இல்லை பால் நரம்புலாம் எந்த அளவுக்கு ஓடுது, இதெல்லாமும் நீங்கள் அழகாக இந்த வீடியோவில் செப்பரேட்டாக பார்க்கலாம். ஒரு வீடியோ கொடுக்கணுன்னா இந்த மாதிரி கொடுங்க, சும்மா நெருப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க வீடியோ. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான வீடியோ, மாட்டை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படின்றதும் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,500 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் சேனல் மூலயமா நம்ம மாட்டுக்கான டீட்டெயிலை சொன்னாலும் நீங்கள் நேரில் போய் உங்கள் தரப்புலேருந்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி எடுக்கத்தான் மிக சிறந்த முறையாக இருக்கும். நன்றி.